மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற உயரிய நிகழ்ச்சியிலே மக்கள் தொலைக்காட்சி என்ற ஒரு ஒப்பற்ற தொலைக்காட்சியின் வாயிலாக மண் பயனுற வேண்டும் என்ற மகோன்னத மிகச்சிறந்த கோட்பாட்டை தாங்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற, இலக்கிய வேள்வி நிகழ்த்தி கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தை பற்றி பார்த்து வந்தோம். அந்த வகையிலே சிலப்பதிகாரத்தினுடைய நிறைவு பகுதியை இப்பொழுது நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் இளங்கோவடிகள் அறச்செய்திகளாக, அறிவுரை செய்திகளாக எவற்றையெல்லாம் பேணினால் வாழ்க்கை சிறக்கும், எவற்றையெல்லாம் வாழ்வினுடைய கடமையாக மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒப்பரிய உயரிய செய்திகளை எல்லாம் இளங்கோவடிகள் சொன்ன கருத்தின் வாயிலாக நாம் பார்த்தோம். அந்த வகையிலே இளங்கோவடிகள் அறச்செய்திகளுக்காகவும், அதிலும் குறிப்பாக அரசியல் செய்திக்காகவும் மகளிரை போற்ற வேண்டுமே என்ற மா உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய மகோன்னத தத்துவத்தை தாங்கியும், இப்படி சிலப்பதிகாரம் ஒரு தேசிய காப்பியமாகவும், ஒற்றுமை காப்பியமாகவும், ஒரு பொது உடைமை காப்பியமாகவும், உலகம் தழுவிய தமிழர்கள் மட்டுமல்ல, உலகம் தழுவிய அத்துணை பேருமே கொண்டாடப்பட வேண்டிய காப்பியமாகவும் இளங்கோவடிகள் படைத்து தந்திருக்கிறார். நமது தமிழினுடைய முதல் இலக்கண நூலாக தொல்காப்பியத்தை பார்க்கிறோம். அந்த தொல்காப்பியத்திலே பாயிரம் எழுதிய பனம்பாரணர் தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தமிழுக்கும் தமிழனுக்கும் அடைமொழியை சேர்த்து தந்தார். அதற்கு பிறகு சங்க இலக்கியங்களிலே அப்படிப்பட்ட ஒரு சொற்றொடரை காண்பது அரிதாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட குறிப்பு இல்லை. சேர சோழ பாண்டியர்களினுடைய ஒற்றுமை கூட அருகி இருந்ததனைத்தான் நாம் சங்க இலக்கியங்களில் பார்க்க முடிகிறது. ஆனால் சிலப்பதிகாரத்தை யாத்து தந்த, காத்து தந்த, கோர்த்து தந்த இளங்கோவடிகள் சேரன், சோழன், செங்குட்டுவன் என்ற மூவேந்தர்களையும் ஒன்றிணைப்பதற்காக, மூவேந்தர்களினுடைய புகழை பாடுவதற்காக, மூவேந்தர்களையும் ஒன்றிணைப்பதற்காக இந்த காப்பியத்தை தந்தார் என்று நாம் சொல்ல முடியும். டாக்டர் மூவா அவர்கள் குறிப்பதைப் போல சிலப்பதிகார ஆசிரியர்தான் முதன் முதலாக தமிழக மக்கள் எல்லோரையும் ஒரு குடைக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிக இல்லை.
காப்பிய தலைவியாகிய கண்ணகி பிறந்த நாடு சோழ நாடு. அந்த கண்ணகி புகுந்து துன்புற்ற நாடு பாண்டிய நாடு. அதற்கடுத்து புகழ் பரவுவதற்கும் தெய்வமாக அவள் மிளிர்வதற்கும் காரணமாக இருந்த நாடு சேர நாடு. இப்படி மூன்று நாடுகளையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து மூன்று மூன்றாக, அதனால் தான் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், அதுபோல ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும், மாமலை போற்றுதும், சேர சோழ பாண்டியர்கள், இப்படி ஒவ்வொன்றையும் மூன்று மூன்றாகவே பார்த்து எல்லாவற்றையும் இணைக்கிற ஒரு ஒற்றுமை காப்பியமாக இளங்கோவடிகளால் இந்த சிலப்பதிகாரம் படைக்க பெற்றிருக்கிறது என்பதைத்தான் இது நாள் வரை நாம் பார்த்து வந்திருக்கிறோம். இது ஒரு பொது காப்பியம், எல்லோருக்கும் உண்மையை உணர்த்துகிற காப்பியம், ஒற்றுமைக்கு கால்கோல் இட்டு தந்த காப்பியம் என்று சொல்லலாம். எக்காலத்திற்கும் பொருந்தும் மூன்று உண்மைகளை வலியுறுத்திய காப்பியம். சிலப்பதிகாரம் நிறைவுறுகிற சூழ்நிலையிலே தொகுத்தும் வகுத்தும் பகுத்தும் சொல்ல வேண்டிய காரணத்தினால் சிலம்பு சொல்லுகிற மூன்று உண்மைகளை மீண்டும் ஒரு முறை உங்களிடத்திலே நினைவுபடுத்தி வலியுறுத்தி சொன்னால் நலமாக இருக்கும் என்ற காரணத்தினால் மூன்று உண்மைகள் என்ன? எல்லோருக்கும் பொருந்துகிற மூன்று உண்மைகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துதலும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்பதும், நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள். இந்த மூன்று உண்மைகளுக்காகத்தான் இந்த காப்பியத்தை படைத்து அருளினேன் என்று பதிகத்திலே சொல்லுவதாக அமைய பெற்றிருக்கிறது. மூன்று நாடுகளினுடைய வளம், அரசு, குடிகள், குடிமக்கள் உள்ளிட்டவையெல்லாம் சமமாக ஒரு பாதீடு செய்வதைப் போல சம பங்காகவே இளங்கோவடிகள் பாடி அருளியிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல இந்த காப்பியத்திலே சமணம், பௌத்தம், சைவம், வைணவம் குறித்தும் விரிவாக பேச பெற்றிருக்கிறது. மதத்தால் பிரிந்த சமூகத்தை இணைப்பதற்காக, பிணைப்பதற்காக, சேர்ப்பதற்காக தமிழ் தெய்வ வழிபாடாகிய பத்தினி தெய்வ வழிபாட்டை, கண்ணகி வழிபாட்டை மிக அழகாக இளங்கோவடிகள் இந்த நூலுக்குள் கொண்டு வந்து சேர்த்து நம்மை வாசிக்க வைத்திருக்கிறார், நேசிக்க வைத்திருக்கிறார், இதயத்திலே பூசிக்க வைத்திருக்கிறார். தமிழ் தேசிய காப்பியமாக இந்த காப்பியத்தை நமக்கு படைத்து அருளியதன் காரணமாகத்தான் இதை தேசிய காப்பியம் என்றும், பொது உடைமை காப்பியம் என்றும், உலக ஒற்றுமை காப்பியம் என்றும் நாம் விதந்தோதி புகழ்ந்தோதி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் மகாகவி பாரதி சிலப்பதிகாரம் என்ற மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாராட்டினார். வள்ளுவனைப் போல், இளங்கோவைப் போல், கம்பனைப் போல் பூமிதனில் யாங்கனும் கண்டதில்லை என்று சொன்னார்.
அந்த அளவிற்கு இளங்கோ அடிகளினுடைய காப்பியமாகிய சிலப்பதிகாரம் திகழ்கிற காரணத்தினால்தான் இதை நெஞ்சை அள்ளும் சிலம்பு என்று நாம் சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட நெஞ்சை அள்ளும் சிலம்பு பற்றி பல நாட்களாக மக்கள் தொலைக்காட்சியில பேசுகிற வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி நான் இரும்புதடைகிறேன். இன்றோடு சிலப்பதிகாரத்தில் வருகிற அறச்செய்திகளை, மறச்செய்திகளை, திறச்செய்திகளை, உரச்செய்திகளை, ஆன்ம நேய செய்திகளை வாழ்விலே, தமிழர் வாழ்விலே நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதாக கூறி இன்றோடு சிலப்பதிகாரத்தை நிறைவு செய்து நாளையிலிருந்து புரட்சி கவிஞர் பாவேந்தர் என்று அழைக்கப்பெறுகிற பாரதிதாசன் எழுதிய குடும்ப விளக்கு என்ற காப்பியத்தை நாளையிலிருந்து நாம் ஆய்ந்து ஓர்ந்து உணர்ந்து வாசிக்க இருக்கிறோம். உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன், ஆவலாக இருக்கிறேன். அதனால் இன்று உங்களுக்கு விடை கூறி சிலம்பு பேசுவதற்கு வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சிக்கு நன்றியினை தெரிவித்து நாளைய தினம் குடும்ப விளக்கு என்ற காப்பியத்தோடு உங்களிடம் பயணிக்க இருக்கிறேன் என்பதாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.